நம்ம ஜொலிக்கிறதுக்கு மேல வந்து என்ன பண்றோம்னா ஜொலிக்கிற தன்மைகளை பயன்படுத்துறோம். ஆனா இந்த கற்கள் எல்லாமே வெளித்தோற்றத்தை பேசுதா, உள்ளானதை பேசுதா? உள்ளானதை. இந்த உள்ளான ஜொலிப்பு ஒரு உதாரணம் பார்க்கணும்னா, இன்னைக்கு நம்மள யாராவது நம்ம தவறே செய்யலன்னு வச்சுக்கலாம், நம்மள வந்து திட்டிட்டாங்க, என்ன பண்ணுவோம்? நம்ம ஒண்ணுமே பண்ணலாமா, தப்பு நம்ம மேலே இல்ல, வீட்லயே வச்சுக்கலாம். சரி, ரொம்ப கரெக்டா எங்க வரும்னா கணவன் மனைவி தப்பே பண்ணல, மனைவி தப்பே பண்ணலன்னு வச்சுக்கோங்க, இல்ல கணவன் தப்பே பண்ணல, ஒருத்தவங்க வந்து இன்னொருத்தவங்க திட்டுறாங்க, இல்ல வீட்டுல அப்பா அம்மா, நீங்க உங்களுடைய உறவை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, தப்பே பண்ணாத போது வந்து திட்டுனா என்ன பண்ணுவோம்? சும்மா அமைதியாவா இருக்கும்? ஒரு அடி அடிச்சா மறுகன்னத்தை காட்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. நாம மறுகன்னத்தை 10 அடி அடிச்சுட்டு வந்துரும். பண்ணுவோமா? ஏன் அடிக்குவோம்னா, என் மேல தப்பே இல்ல, நீ என்ன பண்ணின்னு இருக்கிற? தப்பு இருந்து நீ சொன்னா நான் ஏத்துக்குவேன், தப்பு இல்லாம சும்மா சும்மா சொன்னா நான் ஏத்துக்க மாட்டேன்ட்டு கோவம் பண்ணுவோமா? கண்டிப்பா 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 பண்றது உறுதி ஆயிடுச்சு. அப்போ நம்மளுக்குள்ள இந்த சின்ன சின்ன குணலட்சணங்கள் ஒளிஞ்சுன்னு இருக்கா? ஆனா இந்த கல்லுக்கிட்ட இருக்கிற நிறத்தை கொஞ்சம் நல்லா கவனிச்சு பாருங்க, அது எப்படி இருக்கா? ஜொலிக்கும். இன்னும் சத்தியத்துல இருக்குங்க. இது வீட்டுல சபையில நான் கொஞ்சம் சத்தியத்துல வளர்ந்தவங்க கிட்ட போயிட்டு நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லி பாருங்களேன், உனக்கு முன்னாடி நான் வந்தேன், எனக்கே நீ சொல்லி கொடுக்குறியா சொல்லுவாங்க பாருங்க. கேட்டிருக்கிறீங்களா? நான் ரொம்ப கேட்டிருக்கிறோம். எனக்கு நீங்க இப்போ வந்தீங்க, நீங்க எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா? ஃபர்ஸ்ட் நீங்க போய் நல்லா படிங்க, அப்புறமா வந்து மத்தவங்களுக்கு சொல்றத பாக்கலான்ட்டு புதுசா வந்தவங்க கிட்ட ஆலோசனை கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா எனக்கு எல்லாமே தெரியுதே அப்படின்ற ஒரு குணலட்சணம் உள்ள வந்துருது பாருங்க. இது எல்லாமே தவறான குணலட்சணங்கள் உள்ள ஒளிஞ்சு இருக்கா. அதை வெளியே நீக்கணும்னா சந்திரகாந்தம் நம்மளுக்கு முக்கியமா தேவை. இந்த சந்திரகாந்தம் என்னன்னா ஸ்பார்க்கிள். என்ன பண்ணும்? ஜொலிக்கும். நான் இன்னைக்கு எப்படி ஜொலிக்க முடியும்? இயேசு கிறிஸ்து அதுக்கு கொடுக்கிறார். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம்.
இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு,
உங்கள் நற்கிரியைகளை கண்டு இருக்கு இல்லைங்களா? ஆங்கிலத்துல என்ன தனியா வருதுங்க பாருங்க. Let in the same way let your good deeds shine. அந்த சந்திரகாந்தம் என்ன பண்ணும்? ஜொலிக்கும், shine ஆகும். அப்ப நம்ம இன்னைக்கு shine ஆகணும்னா என்ன வேணும்னு கேக்குறாரு. நற்கிரியைனா என்ன பிரதர்? குட் அனிமல்ஸா? நல்ல செயல்கள். நல்ல செயல்கள்னா அதெல்லாம் மனப்பாடமா நம்ம சொல்றோம். ஆனா என்ன பண்ண மாட்டேன்னு இருக்கிறோம்னா செய்ய மாட்டேன் இருக்கிறோம். அப்ப எதுல காமிக்கணும்னு கேக்குறாரு? செயல்ல தான் காமிக்கணும். இந்த கல்லு பார்க்க போனா இந்த 12 கல்லோ எங்க தெரியுங்களா உருவாகுது? இது அதிகமா உருவாகுற இடமே அண்டர் கிரவுண்ட்ன்றது ஒரு பாயிண்ட் கரெக்ட். எங்க அதிகமா உருவாகுதுன்னா, ஓகே, ஹீட்ன்றது ரெண்டாவது பாயிண்ட் கரெக்ட். என்ன சிஸ்டர்? மழைன்றதோ கரெக்ட். ஒரு முக்கியமான இடத்துல தான் வரும். இது மூணுமே தேவை. தண்ணியோ தேவை, அப்புறமா பூமிக்கு கீழேயோ கரெக்ட், மழையோ கரெக்ட், ஹீட்டோ கரெக்ட். எங்கன்னு பாத்தீங்கன்னா எங்க எரிமலை, வால்கேனோ இருக்குது பாருங்க.